WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
உழைக்கும் மக்கள் சின்ன இந்த ஒளிவான். அவன் பிரச்சனை அவனுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு கிறுக்கு கிறுக்கு. கட்சி அரசியல் தேர்தல் அரசியலை கடந்து மக்கள் அரசியலை செய்ய வேண்டும். தேர்தல் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, தேர்தல் முடிஞ்சிருச்சு, அதிகாரத்துக்கு வந்தாச்சு, தூக்கி போடு, அடுத்த தேர்தலை பற்றி சிந்திக்க கூடாது. குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய். இதுக்கு விளம்பரம் எப்ப தெரியுமா? 6 மாசத்துக்கு முன்பு இருந்து ஆரம்பிச்சிட்டாரு. பூ கட்டிக்கிட்டு ஒரு அம்மா இருக்கும், பழம் வித்துக்கிட்டு ஒரு அம்மா இருக்கும். வனவா காட்டுற இந்த பதாகைகள் அங்கே இருக்கு. இதுக்கு எத்தனாயிரம் கோடி செலவு பண்ண அந்த விளம்பரத்துக்கு? காலை உணவு கூட போட்டு பெற்றோர்கள் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியாத பிச்சைக்கார கூட்டமா மாத்தி விட்டான் நம்மள. ஒரு வேளை சோறு இல்லை, அது என்ன உணவுங்கிற ராவா உப்புமா 6 நாளைக்கு. நாங்க சினிமா எடுக்கும்போது எப்படி ப்ரொடக்ஷன் கம்பெனி அப்படின்னு, ஐயா உப்புமா கம்பெனி, ஏன்னா உப்புமாவே போட்டு படம் எடுத்துக்கிட்டு இருப்பான். நம்ம நாட்டு நம்ம பிள்ளைகள், தமிழ்நாட்டு பிள்ளைகள் இந்திய ராணுவத்தில் போய் போரிட்டு செத்து போயிட்டாங்க 2 பேர். 1 லட்ச ரூபா காசு கொடுக்கல. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம். மண்ணை அள்ளிக்கொண்டு தின்ன ஆறு நாசமா கிடக்கிறத காட்டு. மலையை வெட்டி நம் பூமி தாயின் மலை மார்பை அறுத்து விற்கிற இந்த கொடுஞ்செயலை காட்டு. மலை இல்லை என்றால் நிலம் பாலைவனமாகிவிடுங்கிற இயற்கை உண்மையை எடுத்து சொல். மக்கள் அரசியல் என்றால் இதை நாம் நிறைவேற்றிவிட்டு வந்து தேர்தலிலே வாக்கு கேட்பார்கள். அது கேட்க வேண்டியதில்லை, மக்கள் தாங்களா விரும்பி தருவார்கள். அதான் இங்க என்ன மாற்றம், நாம் முன்வைக்கிற அரசியல் மாற்றம் என்ன? கட்சி அரசியல் தேர்தல் அரசியலை கடந்து மக்கள் அரசியலை செய்ய வேண்டும். தேர்தல் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, தேர்தல் முடிஞ்சிருச்சு, அதிகாரத்துக்கு வந்தாச்சு, தூக்கி போடு, அடுத்த தேர்தலை பற்றி சிந்திக்க கூடாது. மக்களை பற்றி சிந்திக்கணும். மக்களுக்கு எது நல்லது, மக்களுக்கு எது தேவை, அதை பற்றி சிந்திச்சு செய்வதுதான் மக்களுக்கான சேவை அரசியல். இங்கே சேவை அரசியலோ செய்தி அரசியலோ இல்லை, வெறும் செயல் அரசியலோ இல்லை, வெறும் செய்தி அரசியல் தான் இருக்கு. செப்டம்பர் 16 குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய். இதுக்கு விளம்பரம் எப்ப தெரியுமா? 6 மாசத்துக்கு முன்பு இருந்து ஆரம்பிச்சிட்டாரு. செப்டம்பர் 16 குடும்ப தலைவிக்கு நாங்கள் 1000 ரூபாய் கொடுக்க போகிறோம். பூ கட்டிக்கிட்டு ஒரு அம்மா இருக்கும், பழம் வித்துக்கிட்டு ஒரு அம்மா இருக்கும். வனா வா காட்டுற இந்த பதாகைகள் அங்கே இருக்கு. நான் வீட்டுக்கு போற வழியில இருக்கு என் ஊர்ல. அப்போ இதுக்கு எத்தனாயிரம் கோடி செலவு பண்ண அந்த விளம்பரத்துக்கு? கேவலம். இவ்வளவு ஆண்டு ஆண்டுட்டாங்க. காலையில டிஃபன் போட்டால் தான் நம்ம பிள்ளைய வந்து சாப்பிட்டு பள்ளிக்கூடம் படிக்கிற மாதிரி இருக்கு. காலை உணவு கூட போட்டு பெற்றோர்கள் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியாத பிச்சைக்கார கூட்டமாக மாற்றி விட்டான் நம்மள. ஒரு வேளை சோறு இல்லை, அது என்ன உணவுங்கிற ராவா உப்புமா 6 நாளைக்கு.
நாங்க சினிமா எடுக்கும்போது எப்படி ப்ரொடக்ஷன் கம்பெனி எப்படின்னு, ஐயா உப்மா கம்பெனி, ஏன்னா உப்மாவே போட்டு படம் எடுத்துக்கிட்டு இருப்பான். அது மாதிரி இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி எப்படி பெரிய உப்மா கம்பெனிங்க. உங்க மகன் ஆட்சியை கொடுத்து பாரு, நானே விவசாயம் பண்ணுவேன், நானே ஆடு வளர்ப்பேன், மாடு வளர்ப்பேன், நாட்டு கோழி வளர்ப்பேன், 1/2 லிட்டர் பால், 2 முட்டை, பசுஞ்சோலை பள்ளி பக்கத்துல உடற்பயிற்சி கூடம், விளையாடணும் விளையாடணும், ஓடணும், ஆடணும், பாடணும், உடலை உறுதி செய்யணும், உடலினை உறுதி செய், கொள்கை வகுத்தினில் அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்தினில் கூடி செயல் செய்ய பழகு. நாம் தமிழர், இதான் எங்க கோட்பாடு. காலையில உப்மா தின்ட்டு, காலையில சோறு இல்லை பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கு. இந்த நிலையில் வச்சுட்டு சாதனை சாதனை சாதனைன்னு பாலின் சந்தை மதிப்பு 9 லட்சம் கோடியை தொடுது. சாராயம் வித்து 50,000 கோடிக்கு சாராய பொருளாதாரத்தில் எங்களை சாகடித்துக் கொண்டிருக்கிற ஆட்சி முறை. ஆவின் பால் விற்கிது அரசு. ஆ எங்கன்னு கேளு, மாடு எங்கன்னு கேளு, பதில் இல்லை. மாடு வளர்க்காம பால் எங்கிருந்து வருதுன்னு கேளு, பதில் இல்லை. என்ன உங்க வீட்டு தண்ணி குழாயை திருகுனா பால் வருதா? யாரு கேட்கறது? கேளு. அவர் அப்படிதாங்க பேசிட்டு பாரு, இவர் இப்படிதாங்க ஏதாவது பேசிட்டு பாருமா. அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் பாரு. பேசுறது சார் அப்படி. சேலத்தில் நம்ம நாட்டு நம்ம பிள்ளைகள், தமிழ்நாட்டு பிள்ளைகள் இந்திய ராணுவத்தில் போய் போரிட்டு செத்து போயிட்டாங்க 2 பேர். 1 லட்சம் ரூபாய் காசு கொடுக்கல. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம். அதனால நான் கூட சொன்னேன், சாகிறதுன்னு யாரும் முடிவெடுத்து விஷம் கிஷம் குடிச்சு சாகிறதா இருந்தா விஷம் குடிச்சு சாகாதீங்க. சாகிறதுன்னு ஆயிடுச்சுன்னா கள்ளச்சாராயத்தை குடிச்சாங்க, குடும்பத்துக்காக 10 லட்சம் கிடைக்கும். எப்படிப்பட்ட ஆட்சி முறை! இதையெல்லாம் மாற்றணும். மாற்றணும்னா நான் மாற்றணும், என் மகள் மாற்றணும் இல்ல, நம் ஒவ்வொருத்தரும் மாற்றணும். சிந்தனையில் மாற்றம், எண்ணத்தில் மாற்றம், செயலில் மாற்றம். மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வர வேண்டும். இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர நீ விரும்புகிறாயோ அப்படிப்பட்ட மாறுதலை நீ உன்னிடத்திலிருந்து தொடங்கணும். உனக்குள் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாத நீ சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. அப்படி என்றால் உனக்குள் மாற்றம் வர வேண்டும். என்ன மாற்றம்? ஊழல், லஞ்சம், மது மத போதை, சாதிய இழிவு, தீண்டாமை, திரை கவர்ச்சி, இது எதுவும் அண்ட முடியாத பெரும் நெருப்பாக ஒரு புரட்சி தீயாக உருமாறி வா.
ஏப்ரல் 19 உனக்கு ஓட்டு இருக்கா போடு, இல்லையா ஓட்டு இருக்கிறவனை போட விடு. கெஞ்சு கெதறு புரியவை, திரும்ப திரும்ப அண்ணன் பேச்ச போட்டு காட்டு. 13 வருஷமா அண்ணன் கத்துனதை கதறந்த போடு. நாடு இருக்க நிலைமை காட்டு. மண்ணை அள்ளிக்கொண்டு தின்ன ஆறு நாசமா கிடக்கிறத காட்டு. மலையை வெட்டி நம் பூமி தாயின் மலை மார்பை அறுத்து விற்கிற இந்த கொடுஞ்செயலை காட்டு. மலை இல்லை என்றால் நிலம் பாலைவனமாகிவிடுங்கிற இயற்கை உண்மையை எடுத்து சொல். எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே இரு. மாறும், மாறும். மாறாது என்ற சொல்லை தவிர மாறிவிடும். மாறும். மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறுவோம், மாற்றுவோம். என் அன்பு தம்பி தங்கைகளே, வரலாறு நமக்கு வாய்ப்பு தந்திருக்கிறது. இந்த தேர்தல் இது வெறும் தேர்தல் அல்ல, மாறுதலுக்கான தேர்தல், மாற்றத்திற்கான தேர்தல். அந்த தேர்தலில் மைக்கு சின்னத்திலே, ஒளிவாங்கி சின்னத்திலே, எண்ணத்தில் இனத்தின் வழிதாங்கி நிற்கிற உங்கள் பிள்ளைகள் எங்கள் சின்னத்தில் ஒளிவாங்கியை ஏந்தி வருகிறோம். அன்பு மக்கள், மதிப்பு மிக்க வாக்கை, வலிமை மிக்க வாக்கை எளிய மக்கள் எங்களுக்கு செலுத்துங்கள். என் அன்பு மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். என் உடன் பிறந்தார்களே, என் மகளின் வெற்றி இந்த மண்ணின் வெற்றி, இந்த மக்களின் வெற்றி, தமிழ் பேரினத்தில் வெற்றி. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி. அவன் பிரச்சனை அவனுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு கிறுக்கு போய். நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், இந்த நில மாற நான் வேற என்ன கூற, யாரார்க்க ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம், இந்த நில மாற நான் வேற என்ன கூற, ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் தலைமைக்கு ஒரே சின்னம் மைக். இந்த ஒளி வாங்கி சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் அன்பு மகள் வீர திருமகள் வித்யா ராணி வீரப்பன் அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்குள் என் அன்பு மகளை உறக்க முழங்க வாய்ப்பு கொடுங்கள். என் அன்பிற்குரிய பெற்றோர்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, கண்ணையராத உழைத்து நம் கண்மணியை வெல்லச் செய்யுங்கள்.
இது வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து களத்திலே நில்லுங்கள்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.